மேல்மலையனூர் அங்காளியே, அங்காளி திருசூலியே, ஆடியம்மா, எங்கள் குலங்காக்கும் தெய்வமம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே. தாங்கி ஆடை கட்டி தாய சிங்களதம் மீதேறி, சித்தாங்கி ஆடை கட்டி தாய சிங்களதம் மீதேறி, தேரோடும் வீதியிலே அம்மா தேரோடும் வீதியிலே என் தாய ஓடாடி வந்திடம்மா அம்மம்மா அந்தரிய சுந்தரியே, என் அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே, என் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் அங்காளியே. அம்மா உனக்கு அலங்கார தோரணமா என் அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம்.
ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைத்து வரும் மாரி அம்மா. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா, கோவிந்தா.
கோவிந்தா, கோவிந்தா. கோவிந்தா, கோவிந்தா.
சரி, சரி, கீழ உட்காருங்க, கீழ உட்காருங்க. ஓ மருகரா. ஓ மருகரா, உரைக்கார நமச்சிவாயோ. சித்தமல நாதனே சிவகுருவே நமச்சிவாயோ. ஆறு முடி வெண்முடி 61,000, எங்கள் 61,000 ஆதிமாக்காளி தேவிய வாவா. சலசல முத்துமாரி, சஞ்சரோ தீர்த்தமாரி, பொன்னி முத்துமாரி, பூலோகம் ஆண்ட மாரி, ஞாயிறோடு திங்கள் செவ்வாய் நற்புதன் வியாழன் வெள்ளி, பூரண வெள்ளியிலே நீ பிறந்த எம்மணி, பூரண வெள்ளியிலே புதுமுகம் ஏந்தி வரும் அம்மா.
கோவிந்தா, கோவிந்தா.
அம்மா, சருண எத்தாயே சருணம் அம்மா.
சருணம் அம்மா.
சங்கரி எத்தாயே வாரும் அம்மா.
அம்மா சருண என் தாய சருணம் அம்மா.
தாயே தாயே
சங்கரியே என் தாய வாடி அம்மா.
சிந்தை நல்ல எத்தாய சருணமம்மா.
கோவிந்தா.
ஈஸ்வரி எத்தாயே வாரும் அம்மா.
அம்மா சிந்தை நல்ல என் தாய சருணம் அம்மா.
தாயே தாயே
ஈஸ்வரியே என் தாய வாரி அம்மா.
ஒத்தை நல்ல எத்தாயே ரதம் ஏறி
அம்மா ரதம் ஏறி
ஓடி வர எத்தாய வேணும் அம்மா.
அம்மா ஒத்தை நல்ல என் தாய ரதம் ஏறி ஓடி வர என் தாய வேண்டும் அம்மா.
ரதம் ஏறி அக்காலும் எத்தாய தங்கையாரும்
அம்மா தங்கை யாரோ
ஐயிரண்டும் எத்தாய ஏழு பேரும்
அம்மா அக்காரோ அக்கார தங்கை யாரோ அஞ்சு ரெண்டோ என் தாயை ஏழு பேரும்
தங்கையாரும் ஊத்தி காட்டி எத்தாய எல்லையிலே
எல்லையிலே
உதிரவழி எத்தாய கொண்டவளே.
அம்மா ஊத்து காட்டி ஊத்து காட்டி எல்லையிலே குதிரவழி என் தாய கொண்டவளே.
எல்லையிலே பழையனூரி எத்தாய எல்லையிலே
எல்லையிலே
மல்லாந்த எத்தாய பாறை மேலே
மலையனூரே என் தாய எல்லையிலே மல்லாந்த என் தாய பார்வ மேலே.
எல்லையிலே படவேட்டு எத்தாய எல்லையிலே
கோவிந்தா.
பரசுராமன் எத்தாய பெற்றவளே.
அம்மா படவேட்டு என் தாய எல்லையிலே பரசுராமனே என் தாய பெற்றவளே.
எல்லையிலே சருணல்ல எத்தாய சருணமப்பா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
அம்மா தாயே, நான் கேட்ட பிரகாரமே தாய்க்கு தலைச்சம்மனாக இருக்க வேண்டும். அந்த தலைச்சம்மன் ஒரு நிறைவாத கர்ப்பவதியாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெண்ணை அழைத்து வந்து எனக்காக நலபடியை கொடுத்தார். அப்படியே நேரிலே வருவேன். நீ கேட்டதை தருவேன் உரைத்தேன். நான் சொன்ன வார்த்தையின் பிரகாரமே நீயோ உன் மனது என்று பாராமல் நலபடியை கொடுத்து விட்டாய் அல்லவா?
உமக்கு என்ன வேண்டும்?
அம்மா, நீங்கள் கேட்ட நரபலியை நான் எதற்காக கொடுத்தேன்? அன்றொரு நேரத்திலே 7 கன்னிகளுக்கு மூத்தவள் செல்லி நீ இந்த நயினாருக்கு அடிமையாக வேண்டும் தாயி.
யாருக்கு என்ன பேசணும் தெரியாதான் பேசுகின்றாயா? நீ யார்? எப்பேற்பட்டவன்? நீயோ இந்த பூலோகத்திலே வாழக்கூடிய ஒரு மனிதன். நான் யார்? எப்பேற்பட்டவன்? ஏழு கண்ணிலே மூத்த கன்னியான வாழக்கூடிய செல்லியாகப்பட்டவள் ஒரு மனிதனுக்கு அடிமையாவதா? இதோ வார், அது என்னால் முடியாது. வேண்டுமென்றால் இதை தவிர்த்து நீ எதை கேட்டாலும் தருகின்றேன்.
நீங்களோ தெய்வம், நானோ சாதாரண மானிடன். ஆகையால் ஒரு மானிடனுக்கு இந்த தெய்வம் அடிமையாக முடியாது. இதை தவிர்த்து வேறு எதை கேட்டாலும் தரேன்னு சொல்றீங்கல்ல. நிச்சயமாக வா தாயி. அம்மா, இந்த அடியவனுக்கு என்ன வேண்டும் தெரியுமா?
என்னப்பா என்ன வேண்டும்?
தங்களது கரத்திலே இருக்கின்றது இந்த திரிசூலம். இந்த திரிசூலம் இந்த அடியவனுக்கு வேண்டும் தாயே.
நைனா, என்ன இது விந்தையில விந்தையா இருக்கின்றது. உன்னுடைய மனைவியை நரபலி கொடுத்திருக்கின்றாய். ஆனால் சற்றும் சிந்தித்து பார்க்காமல் அதையெல்லாம் மறந்துவிட்டு என் கருத்திற்கு திருச்சியாக வேண்டுமா? சரி, அது எப்படி போன என்னை அடிமையாக வேண்டும் என்று உரைக்கவில்லையே. சரி, உனக்காக தருகின்றேன். நைனா, நீ கேட்ட உடன் கொடுத்து விட்டேன். அப்படி என்றால் நான் செல்லலாமா?
அடியவனுக்காக மற்றொன்று உண்மை.
என்ன?
உங்களது இடுப்பிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேம்பாடை, இந்த வேப்பிலையில் உள்ள மருத்துவ குணம் அத்தனை நோய்களையுமே குணப்படுத்தும். ஆகையால் என்னுடைய நாடே நோய்கள் அல்லாத நாடாக மாற வேண்டும் என்றால் உங்களது இடுப்பிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேம்பாடை எனக்கு வேண்டும் தாயே.
அப்படி என்றால் வேண்பாடையின் மகத்துவத்தை தெரிந்து வைத்திருக்கின்றாய். சரி, உனக்காக இதயம் தருகிறேன், பெற்றுக்கொள். நைனா, நீ கேட்ட வேண்பாடையும் கொடுத்து விட்டேன். அப்படி என்றால் இப்பொழுதாவது நான் புறப்படலாமா?
அம்மா, அடியவனுக்காக மற்றொன்று என்ன தெரியுமா?
என்ன
உங்களது மார்பிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது இந்த 9 நவரத்தின கற்கள் பதித்த மார்பதக்கம், தங்கம், வைரம், வைடூரியம், முத்து, பவளம் என்று செல்லக்கூடிய இந்த மார்பதக்கம் இந்த அடியவனுக்கு வேண்டும் தாயே.
நைனா, எதற்காக?
எதற்காக தெரியுமா? என்னுடைய நாட்டிலே செல்வங்கள் பெருக வேண்டும். என்னுடைய நாட்டில் செல்வங்கள் குறையாக இருக்கின்றது. நீங்கள் கொடுப்பதை வைத்து அந்த செல்வங்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும் தாயே.
நைனா, ஒரு மனிதனுக்கு முக்கியமே முதலில் பிள்ளை செல்வம், பிறகுதான் செல்வத்தை தேடி அலைவார்கள். ஆனால் நீ இருந்த பிள்ளை செல்வத்தையே விட்டுவிட்டு நீ செல்வத்தை தேடி அலைகின்றாயா? சரி, உனக்காக இதையும் தடையில்லாமல் தருகின்றேன், பெற்றுக்கொள்.
அம்மா, வந்தீர்கள்,
வந்தேன், உனக்காக கெட்டது எல்லாம் வாரி வாரி தந்தேன்.
தந்தீர்கள்.
நான் செல்லலாமா?
தாராளமாக சென்று வாருங்கள் தாயே. அம்மா தாயே,
என்னை விட்டு பின்னே அடுத்த காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது தாயே. இது நேரம் வரைக்கும் எனக்கு தேவையான தங்களிடமே பொருளாக பெற்றுக்கொண்டேன்.
அடடே, ஆகையினால்
ஆனால் இந்த அடியவனுக்காக கடைசியாக ஒரே ஒரு சத்தியம்.
என்ன? நான் பெற்றவையெல்லாம் பொருளாக நான் பெற்றுக் கொண்டேன். ஆனால் கடைசியாக உன்னிடத்திலிருந்து ஒரு சத்தியம் வேண்டுமா?
ஆம் தாயே,
நீ கேட்டதையெல்லாம் வாரி வாரி கொடுத்தவள், நீ கேட்கின்ற சத்தியத்தை மட்டும் கொடுக்க முடியாது என்று நான் மறுக்கவா போகின்றேன்? கேள் தருகின்றேன்.
அப்படியே ஆகட்டும் தாயே. அம்மா தாயே, நீங்களோ தெய்வம், நானோ சாதாரண ஒரு மானிட புழு.
என்னப்பா
ஆகையால் என்னுடைய நிலைமை மறந்து நான் என்றாவது ஒரு நாள் நீங்கள் கொடுத்தது வைத்துக் கொண்டு உங்களை ஏதாவது தவறாக பேசினாலோ வீசினாலோ தங்கள் வீட்டு சிறுபிள்ளையை போல பாவித்து உங்களால் எனக்கு ஒரு ஆபத்தும் நேராது என்று என்னுடைய கரத்தில் ஒரே ஒரு சத்தியம்.
நயினார், என்னிடத்தில் பெற்ற பொருட்களை வைத்துக் கொண்டு ஒரு வேளையுடைய நிலைமை தடுமாறி ஏதாவது ஒரு சிறிய தவறு செய்தால் என் பிள்ளை போல் பாவித்து உன்னை மன்னிக்க விடுமா? நயினார், உனக்கு சொந்தமாக இருந்தவள் உன் மனைவி மட்டும்தான். உற்றார் உறவினர் சொந்த பந்தம் யாருமே இல்லாமல் தனிமரமாக இருக்கின்றாய். உனக்கு தாய் தந்தை அனைத்துமே நான் தான். என்னால் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் ஆபத்து என்பதே நேரிடாது. இதுவே சத்தியம்.